ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் நான் நினைச்சது இப்படி ஒரு வாழ்க்கை உங்க மனசுல நிறைய கற்பனைகள் இருக்கலாம் ஆனா ஆண்டவர் உங்களை வச்சிருக்கிற இடம் இந்த இடம் ஆண்டவர் உங்களை கொண்டு போனா இந்த இடம் இந்த இடம் இந்த இடத்துல இருக்கிற தோல்வின்னு நீங்க நினைக்கிறீங்க கிடையாது கிடையாது ஆண்டவர் இந்த இடத்துல உங்களை எப்படி தான் வச்சிருக்கிறார் அப்படின்னா நன்றாய் கத்தர் வைத்திருந்திருக்கிறார் இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது நாட்கள் தான் பிரயாணம்

நீங்க போகிற வழியை அவர் அறிந்திருக்கிறார் உங்களை உங்களை ஒரு ஆண்டவர் பண்ண அது தீமைக்கு அல்ல தீமைக்கு அல்ல இன்னைக்கு உங்க கண்களுக்கு முன்பாக அந்த மாற்று பாதை தீமையாய் தெரிந்தாலும் கத்தர் வாக்கு கொடுக்கிறார் ஒரு நாள் அந்த பாதை நன்மையாகவே முடியும்